வணக்கம் பிக் பாஸ் சீசன் எயிட். இன்றைக்கி தாங்க விஜய் சேதுபதி செம்மையாக ஹோஸ்ட் பண்ணார். ஸோ என்னடா அதுக்குள்ளே ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ போட்ட திட்டங்கள் வீணாகும் நேரம் இது. கோவா கேங் ரூல்ஸை கிழிச்சு போட்டு அவங்க முன்னாடியே கிழிச்சு போட்டாங்கங்க ரூல்ஸ் பேப்பரை. ஐயோ என்னடா அவங்க ரூல்ஸையாக தொட்டிங்க, அவங்க பெரிய டீம் ஆச்சடா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே பயமாயிருச்சு. ஸோ வறுத்து எடுத்துட்டார் இன்னைக்கு கோவா கேங்க. ஸோ இனிமேலாவது அவங்க எப்படி விளாடுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சௌந்தர்யாவுக்கு லைட்டாக ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம பண்ணது தப்பாக தான் இருந்திருக்கோ, நம்ம ஏன் அப்போவே திங்க் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு வந்து ஜெஃப்ரியோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கோவா கேங்கை தவிர ஸோ வாண்டடாக ஒருத்தர் போய் மொக்க வாங்கியிருப்பார், அருண் பிரசாத். அருண் பிரசாத் வந்து இதுக்கு முன்னாடி கோவா கேங்கில் போய் வாண்டடாக போய் நானும் பார்ட் டைமாக மெம்பராக இருந்துக்கிறேன், அப்பப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு வந்து சொல்லியிருப்பார். அதை அதை வச்சு தான் வந்து விஜய் சேதுபதி கேட்குறாரு. அதை அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம், நான் பார்ட் டைம் மெம்பர் தான் சார், ஃபுல் டைம் மெம்பர் இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிருக்கலாம். அதுக்கு அவர் ஒரு கதை கட்டி, ஜாக்லின் குக் குக்கிங் டீமில் இருந்தாங்க, அதனால அவங்கள பார்க்குறதுக்காக போனேன், ஸோ சம்டைம் வைப் மேக் பண்ணுறதுக்காக போனேன் அப்படின்னு ஒரு சுத்த விட்டு, அவர் விஜய் சேதுபதி சுட்ட சுத்த விட்டாலே அவர் அவருக்கு தலை சுற்றி பயங்கர டென்ஷன் ஆயிடுவார். ஸோ எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னே தெரில, இவங்க விளாட வந்தாங்களா என்னன்னே தெரில. சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் ஒரு விஷயம் சொன்னால் டேரெக்டாக சொல்லாமல் ஒரு சுத்த விட்டு, அதை தான் அவரும் கரெக்டாக சொல்கிறாரு. அங்கெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு தப்புலாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு சரி சார், தப்பு சார், தப்பு தான் சார் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டு போயிடுறது. ஸோ இதே தான் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெரி ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கோவா கேங்கில் வந்து சௌந்தர்யா வந்து ஒரு போட்டு போட்டு விட்டார். என்னென்னா சௌந்தர்யாவுக்கு வந்து எப்போவுமே அவங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்குது, மித்த யாருக்குமே மூளை கிடையாது அப்படிங்கிறத வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வேறு என்ன, விஷாலுக்கு மூளை கிடையாது, ராணவுக்கு எப்போவுமே மூளை கிடையாதுன்னு அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ விஷாலை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா சொல்கிறாங்க, விஷாலுக்கு மூளை வர வைக்கிறதுக்கு நான் ஆறு மாதம் சாரி அறுபது நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னார். சொல்கிறாங்க வந்து சௌந்தர்யா. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி ஒரு கவுண்டர் கொடுத்து விட்டார். ஆமாங்க, கோவா கேங்கை தவிர மித்த யாருக்குமே மூளை கிடையாது உங்களை பொறுத்தவரையில் அப்படின்னு. ஸோ எல் பயங்கரமான கிளாப்ஸ் இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ சௌந்தர்யா வந்து நல்ல பிளேயர், பட் வந்து இருக்கிற இடம் சரியில்லை அப்படிங்கிறதான் என்ன என்னோட கருத்து. ஸோ ராயன் வந்து நேற்று வந்து ராணவ் கரெக்டாக சொல்லியிருப்பான், நீ வந்து பப்பட்டாக இருக்க, நீ வந்து ஜாக்லினோட பப்பட்டாக இருக்க அப்படிங்கிறது வந்து கரெக்டாக சொல்லியிருப்பான். அந்த பையனை பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாகவே இருக்க மாட்டேங்கிறான். அவனை அவனுக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனைனா யாருமே முன்னாடி வந்து கேட்குறது வந்து ஜாக்லின் தான் கேட்குறாங்க, அவனோட வாய்ஸ் வர மாட்டேங்குது. அதுவும் போல் போன தடவை அந்த ஏஞ்சலாக இருக்கும்போதும் சரி, டெவிலாக இருக்கும்போதும் சரி, அவனோட கேம் வெளியே வராததுக்கு காரணமே அந்த கோவா கேங் தான். கோவா கேங் அப்படி இருக்க அந்த கேங்குக்குள்ளே இருக்கிறதுனால தான் யாருமே அவனை போய் அப்ரோச்சும் பண்ணுறதில்ல. அவனை போய் இது ப அவனை கேட்க வந்தால் அவன் கேட்கவும் வரல. டெவிலாக இருக்கும்போது கூட யாரையும் போய் அவன் டார்ச்சர் பண்ணலை போல். ஸோ அதனால் அவனோட ஃபுல் அந்த கேம் ஸ்பாயில் ஆகுறதே அந்த கோவா கேங், அந்த முக்கியமாக அந்த ஜாக்லின் தான். அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அது வேறு விஷயம். ஸோ ஜெஃப்ரி வந்து சரியான ப்ராடு பையன், அவன் பார்த்தா உங்களுக்கே தெரியும், அங்கிட்டு ஒரு பேச்சு பேசுவான், அங்கிட்டு ஒரு பேச்சு பேசுவான். ஸோ ரஞ்சித் வந்து ஒரு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது மாதிரி ஒரு ஆடிட்டர் மாதிரி தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தார், அவரும் போய் மாட்டிக்கிட்டார். ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் தாங்க எல்லாமே, அவங்களுக்கு அறியாமலே இன்ஃ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இப்போது தர்சிகா வந்து ஜாக்லினோட சண்டை போடுறாங்க, சௌந்தர்யா அடிக்க போகிறாங்க. அடிக்க போகிறது மட்டும் இல்லாமல் தர்சிகா சொன்ன வேர்டு வந்து அப்பா உங்கள் அப்பா வீட்டு வீடா அப்படிங்கிறத ஏன் அப்பாவை பற்றி பேசுகிற அப்படின்னு ஒரு மேனிப்புலேட் பண்ணி அப்படியே திசை திருப்ப பார்த்தாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த டீமாக இருக்கிறதோட பவர் அது அப்படிங்கிறது வந்து அருண் பிரசாத் கரெக்டாக சொல்லியிருப்பார் அந்த இடத்துல. அதுதான் உண்மை. ஏன்னா டீமாக இருக்கும்போது நிறைய பேர் போய் பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த நாமினேஷன் ப்ராசஸ் பற்றி சொல்லியிருந்தான் நம்ம ராணவ், கரெக்டான பாயிண்ட் அது. சாரி, இது ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர் இதுக்கு ஜாக்லின் ஒரு இது சொல்கிறாங்க, அதே இதை ரயன் சொல்கிறான், அதே இதை சௌந்தர்யா சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு டீமாக மேக் பண்ணி அடுத்து அடித்து தூக்குறதுக்காக அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கரெக்டாக சொன்னால். ஸோ ஜாக்லின் அதை தான் சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட்டு ஃபைவ் அந்த சாரி லாஸ்ட் ஃபைவ் டேஸில் வந்து அந்த ஃபைவ் ஃபஸ்ட்டு ஃபைவ் கண்டஸ்டன்ட் நம்மளாக தான் இருக்கணும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு அந்த அது அந்த கப்பு வாங்குறது, ரன்னர் அப்பு, அந்த தேர்ட் ரன்னர் அப்பு, அப்புறம் ஃபோர்த்து ஃபைவ், இந்த எல்லாருமே அந்த கோவா கேங்கில் உள்ளவங்களாக தான் இருக்கணுமா. இப்போ மித்தவங்களாம் என்ன பண்ணுறது? ஸோ அவங்களோட எண்ணத்தை பார்த்தீங்களா? ஸோ இதான் வந்து விஜய் சேதுபதி கரெக்டாக சொல்லி அதை வந்து நோட் பண்ணி வச்சுருப்பார். ஒருத்தவங்க தலைமையில் எல்லாருமே இயங்குறது மாதிரி இருக்குது. ஸோ ஒருத்தவங்க மூளையில் எல்லாருமே போய் ஒளிஞ்சிக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார் கரெக்டாக. ஸோ இதுக்கு மேலேயும் எப்படி விளாட்றாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ கோவா கேங் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பட் அவங்க வந்து கேமில் அதை காமிக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்திருக்கிறது வந்து இண்டிவிஜுவல் கேம் தான். ஸோ இவங்க கேமாக வந்து ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகி அடுத்தவங்க கேமை ஸ்பாயில் பண்ணால் அது வந்து யாருமே அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டாங்க. Thank you.